வணக்கம் Jaya TV viewers. இன்னைக்கு நாம ரெண்டு சூப்பரான ரெசிபி சிக்கனை வச்சு பார்க்க போறோம். அதுவும் ஒரு ரெசிபி நம்மளுக்கு வெஜிடேரியன்ல ரொம்பவே ஃபேமஸான ரெசிபியை சிக்கன் வெர்ஷன்ல பண்ண போறோம். அதுக்கப்புறம் அதை பேஸ் பண்ணியே இன்னொரு டிஷ்ஷும் பண்ண போறோம். என்ன டிஷ், எந்த மாதிரி பண்ண போறோம், இது எல்லாமே நான் உங்களுக்கு சொல்றேன். அதுக்கு முன்னாடி அதுக்கு தேவையான விஷயங்களை எடுத்து வச்சிடலாம்.
Chef chef chef,
யாருமா நீ ஃபர்ஸ்ட் இன்னும் இங்கே செட்டில் பண்ணிட்டு இருக்க?
என் பேர் ரம்யா செஃப்.
பேர் மாத்துறதுன்னா கார்பரேஷன் ஆஃபீஸ் போமா, இங்கே வராதம்மா.
செஃப் அந்த பிரச்சனையெல்லாம் இல்லை செஃப்.
வேற என்ன பிரச்சனை?
என்னை வந்து பொண்ணு பார்க்க வந்தாங்க செஃப்.
சரி
வந்தவங்க என்னை வெஜ்ஜா நான்வெஜ்ஜான்னு கேட்டாங்க.
சரி,
அவங்க கேட்ட நேரம் நான் பியூர் வெஜிடேரியன்.
அதுக்கு
ஆனா அவங்க உனக்கு நான்வெஜ் சமைக்க தெரியுமான்னு கேட்டாங்க.
ஓகே.
ஆனா என்ன பண்றது, எனக்கு தான் நான்வெஜ் சமைக்க தெரியாதே.
அது எங்களுக்கே தெரியும்.
நீ வெஜ்ஜு, நான் வெஜ்ஜு, நான்வெஜ் தானே, போமா அப்படி.
செஃப் சிரிக்கிற நேரம் இல்லை செஃப்.
ம் ம்
எங்க அம்மா சிந்திச்சு ஒரு ஆன்சர் சொன்னாங்க. ஜெயா டிவில வந்து கைமானம்ல சரவணா செஃப் வந்து நான்வெஜ் சும்மா அசத்தி சமைப்பாரு.
உங்க அம்மாவுக்கு வேற வேலையே இல்லையா?
அவங்களோட ஃபேன் செஃப் அவங்க.
ஓ ஓ இல்லை, அப்பா நல்ல வேலை செய்கிறவங்க தான். சொல்லுங்க சொல்லுங்க.
அதுவும் இல்லாம அவர் ரொம்ப கம்மியா ஃபீஸ் வாங்குவாரு.
அது
அவர்கிட்ட போய் நீ கத்துட்டு வந்து மாப்பிள்ளை வீட்டுல அசத்துன்னு சொன்னாங்க.
ரெண்டு குழந்தை பெத்தவன், எக்ஸ்பீரியன்ஸ் ஹேண்டு.
உன் எக்ஸ்பீரியன்ஸ் பத்தி எனக்கு நல்லாவே தெரியும்டா.
Wrong information. கம்மியான ஃபீஸ்லாம் வாங்குறதுல நான் ரொம்ப நிறைய வாங்குவேன்.
ப்ளீஸ் செஃப், சமையல் எப்படியா சொல்லித்தாங்க செஃப்.
இன்னைக்குன்னு பார்த்து க்ளீனிங் பண்ணுறவங்க லீவ் போட்டாங்க. அதனால் அந்த வேலைலாம் யார் பண்ணுறது, நானே பண்ணணுமான்னு யோசித்தேன். நீங்கள் வந்திருக்கீங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. வாஷ் பண்ண தெரியுமா?
தெரியும் செஃப்.
ஆ, அந்த வேலைலாம் பார்க்குறீங்க, இம்ப்ரெஸ் ஆனால் நான் வந்து உங்களுக்கு குக்கிங் சொல்லி தருவேனா, சரியா?
சரி செஃப்,
சரி, ஓகே. நாம் இப்போ என்ன பண்ணுறோம்?
நீங்க சொல்லி கொடுத்தா மட்டும் போதும் செஃப்.
அதுக்கேம்மா இப்படி பேசுகிற? ஒழுங்கா பேசுமா.
நீங்க சொல்லி கொடுத்தா மட்டும் போதும் செஃப்.
ஆ, இந்தா போய் குப்பத்தொட்டில் போட்டு வா போ.
இப்படியே போடவா செஃப், இல்லை இப்படி போடவா செஃப்?
காமெடியா
இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனாவே நினைச்சிட்டு இருக்கிறல?
சொல்லி கொடுக்கலான்ற முடிவு நீங்கள் செய்கிற செயல்பாடை வச்சு தான் இருக்குது.
நான் போய் போட்டு வரேன் செஃப்.
ஆ, அந்த பயம் இருக்கணும்.
செஃப் போட்டேன் செஃப்.
எங்கே போட்ட?
குப்பை தொட்டியில் செஃப்.
அதான் உன்கிட்டே போட்டுக்கிட்டியா? ரைட்டு, சரி. இன்னைக்கு ரெண்டு டிஷ் பண்ணுறதுக்கு போனால் போகுதுன்னு சொல்லி ஏதோ நம்மளால் இன்னொரு ஃபேமிலியில் விளக்கேறின நல்ல விஷயம் தானே, சொல்லி கொடுக்க ட்ரை பண்ணுவோம், வருதான்னு பார்ப்போம். இன்னைக்கு பார்க்க போகிற டிஷ் என்னன்னு தெரியுமா?
தெரியாது செஃப்.
மெது வடை சாப்பிட்ருக்கியா?
சாப்பிட்ருக்கேன்
சாம்பார் வடை,
சாப்பிட்ருக்கேன்
ரச வடை,
சாப்பிட்ருக்கேன்.
சிக்கன் வடை
சாப்பிட்டதில்ல.
அதான் இன்னைக்கு பண்ண போகிறோம். சிக்கன் மெது வடை, ஓகேவா?
Super chef. ஓகே.
வித் கோழி சாறு.
கோழி
கோழி இல்லை, என்ன விராட் கோலி தான் கிரிக்கெட் விளாட்றாரு. கோழி கோழி சாறு
கோழி கோழி சாறு.
இதான் லாஸ்ட். இதுக்கப்புறம் நான் செய்கிறேன், நீ ஃபாலோ பண்ணிக்கோ, ஓகேவா?
சரி செஃப்.
ம்.
சாறு எடுத்த கோழியில் வடைய போடுவீங்களா, இல்லை தனியாக கோழி வாங்கி சாறு எடுத்து அதில் வடைய போடுவீங்களா?
மூக்கு புடப்பா இருந்தா இப்படிலாம் யோசிக்க தோணும். இதெல்லாம் அந்த கேட்டுக்கு வெளியிலே மறந்துட்டு வந்துடணும், புரியுதா?
சரி chef.
No this comedy, okay?
Okay.
So இப்போ போயிட்டு என்ன பண்ணுறீங்களா, நான் வந்து கோழி சாறு பண்ணுறதுக்குள்ள இதை உரல்ல போட்டு, ஓகேவா, நல்லா வடமாவு மாதிரி அரைச்சி நல்லா புசு புசு புசுன்னு எடுத்துகிட்டு வரணும், புரியுதா?
ம்.
ஹோல் this
உரல்னா செஃப்?
இந்த மாதிரி பொண்ணுங்களாம் எங்க இருக்கிறாங்க?
மிக்சியிலே போட்டு எடுத்துருவோமா, போமா. ஸோ இப்போ வந்து நம்ம மிளகு சீரகம் இதை வந்து ஒரு சின்ன பேனில் போட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இது ரோஸ்ட் பண்ணதுக்கப்புறம் நம்ம போட்டு இடிக்கிறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்ன வேணுமோ நான் அதை எல்லாத்தையுமே இந்த உரலில் சேர்த்துக்க போகிறேன். அப்போ தான் நம்மளுக்கு இடிக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ இப்போ வந்து ஃபஸ்ட்டு நல்லா இஞ்சியை எடுத்து மண்ணே இல்லாமல் சுத்தமாக கழுவி இந்த மாதிரி ஒரு 4 பல் எடுத்து வச்சுருக்கேன். அதை நாம் இந்த உரலில் சேர்க்க போகிறோம். ரொம்ப இம்பார்ட்டண்டான இன்க்ரீடியன்ட் இஞ்சி, மறந்துடாதீங்க. எந்த அளவுக்கு இஞ்சி சேர்த்துருக்கீங்களோ அதே அளவுக்கு நம்ம பூண்டை இதில் ஆட் பண்ண போகிறோம். ஸோ இந்த பூண்டும் அதே அளவுக்கு நம்ம இதில் சேர்த்துக்கிறோம். பச்சை மிளகா ஜஸ்ட்டு ஒரே ஒரு பச்சை மிளகா அதை ரெண்டாக கிள்ளி நம்ம இதில் ஆட் பண்ணிக்கிறோம். பார்த்திங்கன்னா இது நம்ம வறுக்க பார்த்து எண்ணெயும் நம்ம சேர்க்கல, அது நல்ல ஒரு ஃப்ளேவர் அதுலேருந்து வரும். அந்த ஃப்ளேவர் வர்ற அளவுக்கு நல்லா நம்ம அதை ரோஸ்ட் பண்ணணும். ஏன்னா ஃப்ளேவர்ஸ் ஃபுல்லாகவே எக்ஸ்ட்ராக்ட் ஆகாது. அதனால நல்லா அந்த மாதிரி ரோஸ்ட் பண்ணிட்டு நம்ம இங்கே வச்சிருக்க உரலில் இதை நம்ம சேர்க்க போகிறோம். இதை இப்போ நல்லா நம்ம இடிக்க போகிறோம்.
செஃப் செஃப் என்ன செஃப் எனக்கு சொல்லிக் கொடுக்குறேன், நீங்களே சமைச்சிட்டு இருக்கீங்க?
பெட்டர் என்ன பண்ணுங்க, இதை போயிட்டு இடித்து எடுத்துட்டு வாங்க போங்க.
இடிக்கிட்டா?
பா செம்ம காமெடி. அதை போய் இடிமா போமா. அது சூடாக இருக்குது.
என்ன செஃப் போட்டிருக்கீங்க?
அது உள்ளே போட்டிருக்குது. என்னென்ன போட்டிருக்கேன் தெரியுமா? ஒரு 6 பல் பூண்டு, அதுக்கு அதே அளவுக்கு இஞ்சி, அதுக்கப்புறம் மிளகு சீரகம் ரெண்டுத்தையும் நல்லா ரோஸ்ட் பண்ணி அதில் ஆட் பண்ணியிருக்கோம். ஒரே ஒரு பச்சை மிளகாய் 2 கிலோ அதில் ஆட் பண்ணியிருக்கோம். இதுதான் அவங்க இடிக்க போகிறது. அதுக்கப்புறம் நம்ம அதை ஒரு சூப்பரான கரைசலாக ரெடி பண்ணிக்கலாம். உங்களுக்கு எப்படி வந்து ஒரு அரோமேட்டிக், ஐயோ என்ன சொன்ன இடிங்க, அரோமேட்டிக்கான ஒரு சூப்பரான சிக்கன் சாறு ரெடி பண்ண போகிறோம். அதை வச்சு தான் பார்த்து உரலுக்கு வலிக்க போகுது.
வேகமா வேகமா என் தலையில போடுமா? அப்படியே அப்படியே போயிடலாம்.
யார் சாப்பிட சொல்லி கொடுக்குறது?
கொடுங்க, நானே இடிச்சுக்கிறேன். ஸோ இந்த மாதிரி டக் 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 டக்குன்னு இடிச்சுட்டு அப்புறம் இப்படி இப்படி பண்ணாதான் இடியும். ஓகேவா? இந்தாம்மா, சீக்கிரம் மேக் it fast. So இப்போ வந்து பேன் ஹீட் ஆகிட்டே இருக்கு. இடிமா, இன்னும் நல்லா இடிமா.
போதுமா செஃப்?
ஸோ இப்போ நம்ம வந்து இங்கே லைக் இப்போ கோழி சாருக்கு தேவை.
செஃப் இது போதுமா செஃப்?
இன்னும் இடிமா. அது ஏன் மூஞ்சிக்கிட்ட வந்து காட்டுற? எட்டுறது காமிச்சா ஆவாதா?
பக்கத்துல பார்த்தா தான் நான் இடிச்சது தெரியும்.
ஸோ இப்போ வந்து இதுக்கு தேவையான ஆயிலை ஆட் பண்ண போகிறோம்.
செஃப் ஒரு நிமிஷம் இதை பிடிங்க.
நான் பிஸியாக இருக்கேன்.
புடிங்க செஃப்.
ஹலோ,
முடியல செஃப், கையெல்லாம் வலிக்குது. இப்படியே போனா இதுக்கு இல்லையா எண்டு?
என்னடா அது புது ட்ரெண்டா இருக்கு.
இருங்க ஒரு நிமிஷம்
இது ஒரு காமெடின்னு நேரம் நினச்சி நீங்கள் சொல்லி நிற்கிறீங்களா? ஹலோ, எப்படிங்க ஃபஸ்ட்டு? பிடிச்சி இடிங்க, போனால் போதும், நவருங்க.
செஃப். அதுல எல்லாம் இடிச்சிட்டேனே, அப்புறம் என்ன நீங்க லாஸ்டா எண்டிங் பண்றீங்க?
இதுதான் இடிச்சதா? இன்னும் நான் எப்படி திரும்ப அடிக்கணும்?
செஃப் இடிச்சிடுச்சு, என் பிஞ்சு கையெல்லாம் பாருங்க எப்படி ஆயிடுச்சு.
என்னது?
நல்லா இடிங்க செஃப், வேகமா.
நான் ரொம்ப நாளாக யாரையும் அடிக்கிறது இல்லை, யாரையும் திட்டுறதில்ல. இந்த மாதிரிலாம் வந்து ஒரு நல்ல விஷயங்கள்லாம் யோசிச்சு வச்சுட்டு இருந்தேன். மேபி அந்த சபதம் இன்னைக்கு உடஞ்சிரும்னு நினைக்கிறேன். ஸோ இடிச்சது இங்கே ரெடி ஆயிடுச்சு. இவங்ககிட்ட கொடுத்தா ஒரு 4 நாளைக்கு இடிப்பாங்க. இப்போ சட்டியும் நல்லா ஹீட் ஆயிடுச்சு. இப்போ இதுக்கு தேவையான எண்ணெயை சேர்க்குறோம். என்ன ஒரு மொக்கமாக ஒரு காமெடி அடிங்க. தேவையான எண்ணெய், தேவையில்லாத எண்ணெய்ன்னு ஏதாவது வந்திருக்குமே மைண்டில், அதெல்லாம் வந்தால் அப்படியே பரி பண்ணிடணும்.
இல்ல செஃப், இல்ல எனக்கு தெரிஞ்சது நல்லெண்ணெய் கடலெண்ணெய் தான்.
புரியுதா?
இது என்ன தேவையான எண்ணெய்?
பத்தியா? திருப்பி சொல்கிறது தான். இதெல்லாம் வந்து வர்றதுக்கு கிச்சனுக்கு வெளியிலே ஒரு குழி தோண்டி பொச்சிட்டு வந்துடணும். புரியுதா?
சரி செஃப்.
ஸோ தேவையில்லாத என்ன தேவையான அப்படி அப்படி தண்ணியை எடுத்து ஊற்றணும்னு தோணும். அப்புறம் நான் கேஸில் போயிடுவேன்.
அது என்ன செஃப்?
அதான் உங்கள் மேலே ஊற்றணும்னு தோணும். அதெல்லாம் பண்ணக்கூடாது இல்லையா? அதனால பாருங்க, மிளகா போட்டு இடிச்சதே மறந்துட்டு நீங்கள் பண்ணதில் திருப்பி மிளகாயை போட்டிருப்பேன்.
சரி சரி,
ஓகே, இப்போ
நீங்க தானே பண்ணீங்க, நான் பண்ணலையே.
சரி, watch here, finger on the lips.
Ready.
முதல்ல பட்டையை சேர்க்குறோம். அதுக்கப்புறம் 2 biriyani இலை, கொஞ்சமாக கல்பாசி, அப்புறம் ஒரே ஒரு துண்டு மராட்டி மூக்கு.
ஏன் சார் தமிழ்நாட்டு மூக்கெல்லாம் போட்டா ஒழுங்கா வராதா?
இதில் வந்து என்ன பண்ணுங்க, போயிட்டு ஹிமாலயன் சால்ட் ஹிமாலயாவில் போயிட்டு வாங்கிட்டு வாங்க போங்க.
ம் ம். பஸ்ஸுக்கு காசு கொடுங்க, போயிட்டு வாங்கிட்டு வந்துடுறேன்.
ஹிமாலயாவுக்கு பஸ்ஸில் போவீங்க.
ம்.
On road.
போகக்கூடிய ஆள் தான் நீனு.
உங்களோட ஃபேனுன்னா பஸ் ரெடி பண்றேன்னு சொல்லியிருக்காங்க.
ஃபேனு, என்னோட ஃபேனு உனக்கு பஸ் ரெடி பண்ணுறேன்னு சொன்னாங்க. எனக்கே ரெடி பண்ணலையேம்மா இன்னும், உனக்கேம்மா ரெடி பண்ண போகிறாங்க. இப்போ நம்ம இடிச்சதை இதில் சேர்க்கணும், புரியுதா?
ஹலோ செஃப், நல்லா இடிச்சிருக்கேனா?
இடிச்சது நான், இதில் நல்லா இடிச்சேனா வேற.
ஃபர்ஸ்ட் நாள் தானே செஃப், அப்படி இப்படி இருக்க தான் செய்யும்.
அப்படி
இப்படி
கற்றுக்க வந்த உனக்கு இல்லைம்மா டாஸ்க்கு, கற்றுக் கொடுக்க போகிற எனக்கு தான் டாஸ்க்கு.
இஞ்சி பூண்டு எதுக்கு செஃப் எல்லாத்துலேயும் சேர்த்து சேர்த்து யூஸ் பண்ணுறாங்க? லைக் இஞ்சி பூண்டு பேஸ்ட், இஞ்சி பூண்டு அரைங்க அப்படின்னு. What is the combination of இஞ்சி வித் பூண்டு?
இல்லை எப்படியா இருந்தாலும் எனக்கு ஒரு பாலிசி உண்டு, நெகட்டிவிட்டியை இக்னோர் பண்ண சொல்லியிருக்காங்க, அதனால தான் இக்னோர் பண்ணுறேன்.
ஓகே, பதில் தெரிலனா தெரிலன்னு சொல்லுங்க, அதுக்கு போய் என் மேலே பழிய திருப்பி விடுறீங்க.
குக்கிங்க்கு ஃபஸ்ட்டு வர பார்த்து பேசிக் பிரின்சிபல்னா தெரியுமா?
ம்.
ஃபிங்கர் ஆன் the லிப்ஸ்ன்னு சொன்னால் சொல்கிற வரைக்கும் அந்த விரலை எடுக்கவே கூடாது.
Okay okay okay.
Do it. Finger on the lips. Ah, good girl.
அப்படி இருந்தா எப்படி நான் டவுட் கேட்குறது?
நீ கேட்கவே கேட்க வேணாமா.
அப்போ எங்கள் அம்மா கட்டின ஃபீஸு?
ராமசாமி கொடுத்த பணம்.
ஸோ ஃபஸ்ட்டு நம்ம இப்போ வந்து
ஹல்தி.
அதே தீ தான். அதுக்கு அடுத்து கொஞ்சமாக சிக்கன் மசாலா, ஓகேவா?
சரி,
இப்போ நம்ம சிக்கன் சேர்க்கலாமா?
சேர்த்துடலாம்.
இப்போ வந்து நம்ம பண்ண போகிறது ஒரு ஸ்டியூ டிஷ், ரெடியா? ஸோ அதாவது தண்ணியை போட்டு நல்லா நம்ம வேக வச்சு அந்த கத்தியை கொடுங்க பார்ப்போம்.
தனியாக போட்டு சமைச்சா வீட்டில் திட்ட மாட்டாங்களா?
ஓ, அந்த காமெடி. சரி. கல்யாணம் உனக்கு ஆகாதுமா?
செஃப், எனக்கு ஒரு டவுட்டு. சிக்கனுக்கு 2 கால் தானே இருக்கும், நீங்கள் என்ன கடையில் 3 காலாக போட்டு வதக்குறீங்க?
உன் பாஷையில் பதில் சொன்னால் இப்போ எனக்கு ஒரு ஃபோனில் கால் வந்தது இல்லைம்மா, அந்த காலையும் சேர்த்து போட்டேன்.
செஃப், நீங்கள் என்ன மாதிரி மாறிட்டு வரீங்க?
சரி போம்மா, வேற வழி
நான் எப்போ உங்களை மாதிரி மாறுறது?
வேணான்ற. இது நல்லா ரோஸ்ட் ஆக பார்த்து அங்கே கொத்தமல்லி வச்சுருக்கேன் பாருங்க, அது எடுங்க. வேணாம். அப்புறம் எது மல்லி எது கொத்துன்னு கேட்பீங்க. நானே எடுத்து இப்படி வச்சு சும்மா ரஃப்பாக கட் பண்ணி இதில் ஆட் பண்ணிக்கிறேன்.
ஓகே,
இந்த கட்டிங்லாம் நான் அப்புறமா சொல்லி தருவேன். இது உடனே எப்படி கட் பண்ணுறீங்க நீங்கள் மட்டும்னு கேட்கக்கூடாது, புரியுதா?
சரி செஃப். ஆமாம் செஃப். செஃப், நீங்கள் ஸ்டைலாக கட் பண்ணுறீங்க, நான் அந்த மாதிரி கட் பண்ணால் கத்தி எங்கேயாவது சொருவிடுவேன்.
அதனால தான் சொல்கிறேன், மக்களுக்கு நல்லது நடக்கணும்னா நீ இதை மறந்துடணும் குக்கிங்கை, புரியுதா?
சரி தாங்க.
கருவேப்பிலை ஒரு கொத்தை எடுத்து உருவி போடுமா, அதையாவது பண்ணுறேன்னு பார்ப்போம்.
எனக்கு கருவேப்பிலை தெரியும் செஃப். போட்டுறவா?
உருவி போட சொன்னேன். எஸ், பிளக் it. ஆ போடுங்க.
ஸோ இப்போ நாம் என்ன பண்ண போகிறோம்னா, இதை நல்லா வதக்கிட்டு இப்போ இந்த கோழி சாருக்கு தேவையான தண்ணியை இதில் ஆட் பண்ண போகிறோம். ஓகேவா?
ஓகே.
தண்ணி கொடுங்க. அதுக்கு முன்னாடி இதில் உப்பு போடுங்க
இந்தாங்க செஃப். எவ்வளோ செஃப் உப்பு?
தேவைக்கேற்ப.
சரி. யாரு தேவைக்கு ஏற்ற மாதிரி உப்பு போடணும்? உங்க தேவைக்கா என் தேவைக்கா?
ரெண்டு பேருக்கும் இல்லைங்க, கோழிக்கு எவ்வளோ தேவை, கோழி கேட்கும் உப்பு போடுங்கன்ட்டு, அது எவ்வளோ கேட்குதோ அவ்வளோ தூரம் போட வேண்டியதான். ஓகேவா?
கோழி பேசுமா?
பேசும் பேசும், என்கிட்ட பேசுது. இதோ இங்கே பாருங்க, இங்கே இங்கே கேட்குதா? அதில் தான் கேட்டு கேட்டு நாங்கள் பேசினுக்கிறோம்.
அந்த கோழியை புடிச்சு குழம்பு வைக்கணும் ஒரு நாள்.
பண்ணிடலாம். தண்ணியை ஊற்றுங்க, போதும்.
தண்ணி போதுமா செஃப்?
தண்ணி ஊத்துன மாதிரி இல்லைம்மா, அந்த டிஷ்ஷுக்கே பால் ஊத்துன மாதிரி இருக்குதுமா. ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா, பார்த்துக்கலாம்.
கோழிக்கால் ரசம் மாதிரி இருக்கு செஃப் பார்க்க.
அப்படியே தான் பண்ணுறோம்.
அப்படியா?
இவ்வளோ நேரம் உங்களுக்கு புரியலல்ல, இப்போ தான் புரிஞ்சுதா? சரி, நீங்கள் அரைச்சிட்டு வந்த மாவு பரவாயில்லையே, தண்ணி ஊற்றாம கரெக்டாக அரைச்சிருக்கீங்களே.
ஆமா செஃப்.
இப்போ நம்ம இந்த சிக்கனை வெந்ததுக்கப்புறம் அதை ப்ளக் பண்ணி நம்மளுடைய பேட்டரில் போட போகிறோம். ஓகே,
இந்த ரசத்துலேருந்து இப்போ இதை எடுத்து இதில் பிச்சு போடணுமா?
நான் ரசமா இது
இதானே ஆமான்னு சொன்னீங்க இப்போ.
அந்த மாதிரி. ஆனால் நான் ஃபஸ்ட்டு என்ன டைட்டில் சொன்னேன்?
சார்.
என்ன சாரு?
கோழி சார்.
என்ன கோழி சாரு?
நாட்டுக்கோழி சார்.
நாட்டுக்கோழி சாரு. ம் ம்
எனக்கு ஒரு டவுட்டு செஃப், இந்த லெமன்லேருந்து நீங்கள் எப்படி சார் எடுப்பீங்க?
புழிஞ்சா வரப்போகுது.
சரி, அந்த பழத்துலேருந்து எப்படி சார் எடுப்பீங்க?
அது பழமா ஃபஸ்ட்டு?
ஆமாம்.
ம் சரி, அதுவும் புழிஞ்சா வரப்போகுது.
அப்போ இந்த கோழி கால்லேருந்து எப்படி சார் எடுப்பீங்க?
வேக வச்சா வரப்போகுது.
அப்போ அது குழம்பு தானே வேக வச்சா அது எப்படி சார் ஆகும்?
நாங்கள் வேக வச்சதுக்கப்புறம் கோழியில் இருக்கக்கூடிய ஃப்ளேவர்லாம் அந்த தண்ணியில் இறங்கி அது வந்து கோழி சாராக மாறிடும்.
நீங்கள் ம்.
அந்த மாதிரி ஒரு நான்வெஜ்லேருந்து சாறு எடுக்கணும்னா அதோட ஃப்ளேவர்லாம் அந்த தண்ணியில் வரணும். ஓகேவா? அப்போ சிக்கனோட ஃப்ளேவரில் அதில் இறங்குறதுக்கான என்ன விஷயத்தை பண்ணணுமோ அதை நம்ம பண்ணியிருக்கோம். புரியுதா? இந்த மாதிரி இருக்கக்கூடிய இன்னொரு மூளையும் அப்படியே டிட்டாச் பண்ணி வெளியில் வச்சுட்டு வந்துடணும். இனிமேல் அந்த மூளையை அட்டாச் பண்ணி எடுத்துகிட்டே வரக்கூடாது. புரியுதா? ஓகே, இது இங்கே ரெடி ஆகிறதுக்குள்ளே நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இந்த இடத்துல மெதுவடைக்கு தேவையான மீதி விஷயங்கள் எல்லாம், ஏன்னா சிக்கன் வெந்ததுக்கப்புறம் சிக்கன் நம்ம போட்டுருவோம். இப்போ நீங்கள் வெறும் உளுந்து மட்டும் தானே அரைச்சி வச்சுருக்கீங்க, அதில் தேவையான மற்ற எல்லா வெஜிடபிள்ஸும் நம்ம இதில் ஆட் பண்ணிடலாம். சரியா? பச்சை மிளகா விடுங்க. இப்போ வெங்காயத்தை சாப் பண்ணி போட்டுடலாம். நீங்கள் என்ன பண்ணுங்க, வெளியில் குடு குடு குடுன்னு ஓடி போயிட்டு ஒரு கடாயில் எண்ணெயை ஊற்றி எடுத்துகிட்டு வந்து அந்த அடுப்பில் வைங்க பார்ப்போம்.
Refined oil.
Go and find.
செஃப், என்ன செஃப் என்ன எடுத்துட்டு வர சொல்லிட்டு நீங்கள் சைடில் எது ஏதோ கட் பண்ணிட்டு இருக்கீங்க?
இது கொஞ்ச நேரம் ஃப்ரீயாக இருந்தம்மா, பொறுக்கலையா? கேர்ஃபுல், எண்ணெய் சட்டி ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும்.
என்ன சட்டி கேர்ஃபுல்லாக
பா ஐயோ, வேற மாதிரி வேற மாதிரி. இந்த மெது வடைக்கு மாவுக்கு தேவையான உப்பு. இந்த சைடில் நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகா, இது நம்ம சாப் பண்ணி வச்சிருந்தது எல்லாத்தையும் நம்ம இது கூட சேர்த்துக்கிறோம். அண்ட் இந்த வடைக்கு தேவையான உப்பையும் நம்ம அதில் சேர்த்துக்கிட்டு இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணோம்னா மெது வடை பேட்டர் ரெடி ஆகிடும். இதில் நம்ம இங்கே வேக வச்சிருக்கக்கூடிய சிக்கனில் இருக்கக்கூடிய பீசஸ், ஃப்ளஷஸ் மட்டும் தனியாக ப்ளக் பண்ணி எடுத்துட்டு அதை நம்ம மாவோட சேர்த்தோம்னா சிக்கன் மெதுவடை ரெடி ஆகிடும். அதுக்கப்புறம் இதில் இருக்கக்கூடிய சாறை நம்ம தனியாக ஃபில்டர் பண்ணி எடுத்து வச்சுட்டு செஞ்ச வடையை அதில் போட்டு சாப்பிட்டோன்னா ரச வடை சாப்பிட்ருப்பீங்க, சாம்பார் வடை சாப்பிட்ருப்பீங்க, சிக்கன் வடை ட்ரை பண்ணிட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு சொல்லுவீங்க. குக் ஆனதுக்கப்புறம் சிக்கனை கொடுப்பேனா நீங்கள் போயிட்டு அழகாக அதை ப்ளக் பண்ணிவிட்டு போன் தனியாக ஃப்ளஷ் தனியாக இருக்கணும்.
ப்ளக் பண்ணிட்டு வருவேன் நான்.
ஓகே, சுடுது நாளைக்கு பண்ணுறேன், கோழி சூடாக இருக்குது நாளைக்கு பண்ணுறேன் அப்படிலாம் சொல்ல மாட்டீங்களா?
இல்லை செஃப், வரவே மாட்டேன்.
ஐயோ,
செஃப், நீங்கள் எத்தனை டைப் ஆஃப் வடை பண்ணுவீங்க?
நம்ம வடைக்கு ஒரு இமேஜினேஷனே இல்லைம்மா, எவ்வளோ வேணால் செய்யலாம். மீட்டெல்லாம் எடுத்ததுக்கு அப்புறமா அந்த போனையும் நம்ம இதிலே போட்டு இன்னும் கொஞ்சம் சுண்டை வச்சுக்க போகிறோம். ஸோ இப்போ வெந்த சிக்கனை அல்லேக்கா எடுத்து மல்லேக்கா போடணும்.
செஃப் சூப்பராக வந்துருச்சு.
எப்படி இப்போ வெந்துச்சுன்னு உங்களுக்கு தெரிஞ்சது?
நீங்கள் எடுக்கிறப்பயே உடஞ்சி உடஞ்சி உழுவுதே, கரெக்டா?
அதுதான் இல்லை. சுட சுட நம்ம செய்கிறதுனால இதை கொஞ்சம் சிம் பண்ணிவிட்டு இப்போ இதில் சிக்கனை வந்து அழகாக அதில் இருக்கக்கூடிய பீசஸை மட்டும் நம்ம அழகாக கட் பண்ண போகிறோம். Okay,
okay
இப்போ நம்ம வடைக்கு தேவையான சிக்கன் ஃபுல்லாக இங்கே ரெடியாக இருக்கிறாங்க. ஓகேவா? இதை நம்ம ஃபைனாக சாப் பண்ணிக்க போகிறோம். இங்கே சாறு இங்கே சூப்பராக ரெடியாக இருக்குது. ஓகேங்களா? ஸோ நீங்கள் இந்த சிக்கனை நான் அதில் சேர்க்கறதுக்கு முன்னாடி வடை உங்களுக்கு வருதா வரலையான்னு பார்ப்போம். ஒரு வடை போடுங்க பார்ப்போம். ஸோ இப்போ நம்ம சிக்கனை குக் பண்ணியாச்சு. இப்போ நம்ம இதில் தேவையான பெப்பரை ஆட் பண்ணிக்கிறோம்.
chef chef chef,
அப்புறம் கொஞ்சமாக லெமன் ஜூஸ்
யாருப்பா இவர் மதிக்க மாட்டேன்.
போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். அப்போ தான் வடையோட இருக்கப்போ நல்லாயிருக்கும்.
செஃப், இந்த சாறை யாராவது சாப்பிட்டு பார்த்தாங்களா என்ன சொல்லுவாங்க தெரியுமா?
சொல்லுமா சொல்லுமா சொல்லுமா, நீ ஏதோ யோசிச்சு வச்சுக்கிற, சொல்லு.
இன்னும் மோர் இன்னும் மோர்னு கேட்பாங்க.
என்னது
வாசனையே சும்மா இழுக்குது. சாப்பிட்டா எப்படி இருக்கும்?
இன்னும் மோரா?
இத கொஞ்சம் மோர் மோர்னு கேட்பாங்க.
மோர்றது மோர். மொரட்டு காமெடி தான்மா. ஃபைனலாக கொஞ்சமாக லெமன் ஜூஸ், ஜஸ்ட் ஒரு டேங்கி டேஸ்ட்டுக்காக. இது வந்து ஆப்ஷனல் தான், வேணும்னா ஆட் பண்ணிக்கலாம், வேணா விட்டுறலாம். பட் ஆனால் ஆஃப் பண்ணதுக்கப்புறம் போடணும், இல்லைனா அது பிட்டர் டேஸ்ட் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஸோ லெமன் ஜூஸ் கொஞ்சம் சேர்த்துட்டு, last but not the least, king of the dish is pepper, especially இந்த சாருக்கெலாம். ஸோ அதை கொஞ்சம் ஆட் பண்ணி நாம் ஒரு மிக்ஸ் பண்ணி இவனை ஸ்டெயின் பண்ணுறதுக்கு கொடுத்துடலாம். இவன் ஸ்டெயின் ஆகி வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம வடையை அதில் மிதக்க விட்டு சாப்பிட்டோன்னா வேறு மாதிரி வேறு மாதிரி.
மோர் மோர்.
இவங்ககிட்ட சொல்கிறத விட உங்ககிட்ட சொல்கிறது தான் பெட்டராக இருக்கும்.
செஃப், இப்போ 3 லெக் பீஸ்க்கு தகுந்த மாதிரி தான் நீங்க பேட்டர் ரெடி பண்ணியிருக்கீங்களா? இல்ல பேட்டர் ரெடி பண்ணிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி லெக் பீஸ் போட்டீங்களா?
இதுக்கு மட்டும் கூவுது அந்த கோழி, எங்கே அந்த கோழி? இது மட்டும் டவுட் உனக்கு கிடைக்குதாமா, மற்றதெல்லாம் கிடைக்கலையா? 3 லெக் பீஸுக்கு தகுந்த மாதிரி தான் பேட்டர் ரெடி பண்ணியிருக்கேன். ஓகேவா?
சரி சரி சரி.
என்ன வடை போட போகிறோம்?
சிக்கன் வடை.
எஸ்.
செஃப், எப்படி இப்படி பயப்படாம போடுறீங்க எண்ணெய்க்குள்ள?
பயத்தோட தான் போடுறேன். இன்னும் பக்கத்தில் இருக்கிறல தள்ளி கிள்ளி விட்டுற போறேன்னு ஒரு பயத்திலே தான் இருக்கிறேன்.
ஐயோ, இது ஒரு கூட்டாளி.
செஃப், அசால்ட்டா போடுறீங்களே. நான்லாம் இப்போ போட்டா கையில நிக்காதே, ஒட்டுமே அப்படியே. எப்படி இப்படி?
அது அப்படி அப்படி
நீங்க பெரிய செஃப்ன்றனால அப்படி இருக்கா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா. ஃபஸ்ட்டு கற்றுக்க பார்த்து நாங்களும் சுட்டுக்கு தான் செஞ்சோம்.
அப்படியா? சுட்டுக்கிட்டா தான் கத்துக்க முடியும்.
Good girl.
Chef, இன்னைக்கு இருக்க கிளைமேட்க்கு இந்த வடையை அப்படியே எடுத்து பிச்சு சாப்பிட்டா சூப்பரா இருக்கும்.
நாங்களாம் அப்படியே வாயில் வந்து அப்படியே எடுத்து சாப்பிட்ருவோமா? நாங்களும் பிச்சு தாங்க சாப்பிட போகிறோம். எல்லாரும் பிச்சு தான் சாப்பிட போகிறாங்க. ஓகேவா?
Super chef. Chef, ஆனா பாக்குறப்ப சிக்கன் வடை மாதிரியே தெரில.
வடையை எடுத்து போடுறதுக்கு ஒரு கொலாண்டர், அது கீழே வந்து எண்ணெய் வடிகிறதுக்கு ஒரு பேப்பர், அந்த மாதிரிலாம் ஏதாவது போட்டு எடுத்துட்டு வாங்க போங்க. சீக்கிரம் உங்களை அனுப்புறதுக்கு ஏதாவது ஒன்று யோசிக்க வேண்டியதாக இருக்குது.
செஃப், இந்தாங்க செஃப்.
எஸ்,
உங்களோட பிரசன்டேஷனுக்கு நான் எப்படி அழகா பேப்பர் போட்டு வந்திருக்கேன் பாருங்க.
இது ப்ரெசன்டேஷனுக்கு இல்லைம்மா, எடுத்து வைக்கிறதுக்கு. ப்ரெசன்டேஷன் இப்படியா பண்ணுவாங்க?
செஃப், என்ன பண்ணாலும் பாராட்ட மாட்டேங்கிறீங்க செஃப்.
நாமா நீ போமா, பாராட்டுவோமா, சீக்கிரமாக பாராட்டலாம். ஓகேவா?
அப்ப நீங்க வீட்ல இருந்து கத்துக்கணும்னு வந்த மாதிரி தெரியலமா, சாப்பிட்றதுக்குனே வந்த மாதிரி இருக்கிறீங்களேம்மா.
செஃப் கற்றுக்கு தான் செஃப் வந்தேன். உங்கள் கைமணத்தில் அப்படியே மயங்கி போயிட்டு எப்படா சாப்பிடுவேன் இந்த கோழிச்சாறு வடைன்னு வெயிட்டிங்.
என்ன அந்த மாதிரியா சாப்பாடு செஞ்ச மயக்கம் போட்டு விழுந்துட்டீங்க?
<laughs>
இப்படி இல்லைல்ல?
இல்லை செஃப், இல்லை செஃப்.
அந்த சாறு ஸ்ட்ரெயின் பண்ண சொன்னேன் இல்லையா, அதை எடுத்துட்டு வந்துடுங்க, நம்ம போட்டு என்ஜாய் பண்ணிடலாம்.
நீங்கள் முன்னாடியே சொல்லியிருந்தா ஒரே வேலையாக முடியும்னு தானே இப்போ இப்படி பண்ணுறீங்க.
ஆமாம்மா, கண்டுபிடிச்சிட்டா சரிதான்.
போயிட்டு வரேன் செஃப். கோழி சாறு ரெடி.
இப்போ நம்மளுடைய வடை ரெடி ஆயிடுச்சு. நெக்ஸ்ட்டு நம்ம முன்னாடி செஞ்சு வச்சிருந்த சாறு எடுங்க, அதில் போட்டுடலாமா?
இந்தாங்க செஃப், போட்டுடலாம் செஃப்.
3 வடை சாறில், மீதி வடை பிளேட்டில்.
ஓகே
ட்ரை பண்ணோன்னா சூப்பராக இருக்கும். ஃபஸ்ட்டு நீங்கள் வீட்டுக்கு போகிறீங்க, இந்த ரெசிபிலாம் செஞ்சு வீட்டில் இருக்கவங்க கிட்ட கொடுத்துட்டு அடுத்த கிளாஸுக்கு வரணுமா வர வேணாமான்றதை வீட்டில் இருக்கவங்க முடிவு பண்ணணும். ஓகே,
ஓகே.
இதேமாரி சூப்பர் சூப்பர் ரெசிபிஸோட நான் உங்களை வந்து பார்க்குறேன். Until then, bye from chef Saravanan.
Chef Saravanan and Ramya.